வாட்ஸ்அப் வந்து உங்களுக்கு புதுசாக ஒரு அம்சத்தை உள்ளடக்கி இருக்குது. அதாவது நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களோட ஃப்ரெண்ட் இல்லை உங்களோட நண்பர் வந்து உங்களுக்கு செட் பண்ணும்போது மேலுக்கு வர்ற பேருக்கு நேராக தான் அவர் மெசேஜ் டைப் பண்ணுறாருன்னு சொன்னால் டைப்பிங்னு சொல்லி ஒரு ரெண்டு மூணு டாட் வந்து ஓடிட்டு இருக்கும். அப்போ நீங்களும் எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க இவர் மெசேஜ் டைப் பண்ணிட்டு இருக்காருன்னு சொல்லி. அந்த விஷயத்தை வந்து நிறைய பேர் வந்து புரிஞ்சு கொள்ளாதன் காரணமாக இப்போ என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால் அங்கே வந்த அந்த டைப்பிங் அந்த மெத்தட்டை வந்து இப்போ மெசேஜுக்குள்ளேயே கொண்டு வந்திருக்காங்க. ஸ்க்ரீன்லேயே நான் இதில் காட்டியிருக்க மாதிரி ஸ்க்ரீன்லேயே பாருங்கள், அவர் இப்போ டைப் பண்ணுறாருன்னு சொன்னால் உங்களுக்கு டைப்பிங் அண்ட் அந்த டொட் டொட் டொன்னு சொல்லி விழுந்து கொண்டிருக்கும். அதே மாதிரி அவர் வாய்ஸ் ரெக்கார்டிங் பண்ணுறாருன்னு சொன்னால் அது உங்களுக்கு ஸ்க்ரீன்லேயே காட்டி கொண்டிருக்கும், அவர் ஓகே இவர் வாய்ஸ் ரெக்கார்டிங் போடுறாருன்னு சொல்லி. ஸோ இது மிக இலகுவான ஒரு வழிமுறையை வந்து வாட்ஸ்அப் வந்து எல்லாரும் புரிஞ்சு கொள்ளணும், இது என்ன நடக்குதுன்னு சொல்லி புரிஞ்சு கொள்ளணும்னு சொல்லி இந்த சிஸ்டத்தை உங்களுக்கு தந்திருக்காங்க. இது வரைக்கும் இந்த ஆப்ஷன் வந்து உங்களுக்கு வரலன்னு சொன்னால் தயவு செய்து உங்களோட கூகுள் ப்ளே ஸ்டோரில் போயிட்டு டக்குன்னு வாட்ஸ்அப் கொஞ்சம் அப்டேட் பண்ணிக்கொள்ளுங்க. இது பெரிய விஷயம் ஒன்றும் இல்லை, சின்ன ஒரு விஷயம். தெரிஞ்சவங்க வந்து இக்னோர் பண்ணிடுங்க, தெரியாதவங்களுக்காக இந்த அடிப்படை அமைப்பு. வீடியோவில் பாருங்கள், இன்னும் விளக்கமாக சொல்லியிருக்கேன். பிரியோசனம் இருந்தால் கையோட ஷேர் பண்ணி விட்டுருங்க.
உங்களோட வாட்ஸ்அப்பில் முதல் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு எதிரே இருக்கிறவர் ஒரு மெசேஜ் ஒன்று உங்களுக்கு டைப் பண்ணுறாருன்னு சொன்னால் மேலுக்கு உங்களோட பேருக்கு அந்த நபரோட பேருக்கு தான் டைப்பிங்னு சொல்லி உங்களுக்கு காட்டும். அதே மாதிரி அந்த நபர் வந்து உங்களுக்கு வாய்ஸ் ரெக்கார்டிங் ஒன்று அனுப்ப போகிறாருன்னு சொன்னால் அது மேலுக்கு அந்த பேரில் தான் காட்டும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் இப்போ ஒரு ரெக்கார்டிங் ஒன்று உங்களுக்கு தெரிஞ்சவர் அனுப்புறான்னு சொன்னால் பாருங்கள், உங்களோட ஸ்க்ரீனில் கீழேயே அது உங்களுக்கு மெசேஜ் அனுப்புகிறவர் ரெக்கார்ட் பண்ணி கொண்டிருக்காருன்னு சொல்லி காட்டுது. அதே மாதிரி ஒரு டைப்பிங் மெசேஜ் ஒன்று போ போட போகிறாருன்னு சொன்னால் மேலே தான் உங்களுக்கு டைப்பிங்னு காட்டும். ஆனால் உங்களுக்கு அவர் டைப் பண்ணுறது இப்போ ஸ்க்ரீன்லேயே காட்டுது. ஸோ இது வந்து நிறைய பேருக்கு வந்து இலகுவாக தெரிஞ்சு கொள்ளக்கூடிய வகையில் இருக்கணுமென்றதுக்காண்டி வாட்ஸ்அப் இந்த புதிய அம்சத்தை வாட்ஸ்அப்புக்குள்ளே கொண்டு வந்திருக்குது. இந்த விஷயம் வந்து நிறைய பேருக்கு தெரியும் ஏற்கனவே. அவங்க வந்து இந்த வீடியோ இக்னோர் பண்ணிடுங்க. தெரியாமல் அடிப்படை விஷயங்கள் புரியாமல் வாட்ஸ்அப் பயன்படுத்துகிறவங்களுக்கு தான் இப்படியான சின்ன சின்ன விஷயங்களை நான் ஷேர் பண்ணி கொண்டிருக்கேன். ஸோ பிரியோசனம் இருந்தால் உங்களோட உறவு நண்பர்களுக்கு கொஞ்சம் கையோட ஷேர் பண்ணி விட்டுருங்க.